கடல் விண்வெளியிலேருந்து பூமியை பார்க்கும்போது பூமி நீல வண்ணத்துல தெரியும். இதுக்கு காரணமே இந்த கடல் தான். கடல் பூமியோட இதயம். ஏன்னா பூமியில இவ்வளவு கோடி உயிர்கள் உருவாகவும் அந்த உயிர்கள் எல்லாமே நிலைச்சு வாழவும் இந்த கடலும் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. கடலை பத்தி பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு ஆச்சரியமான அதிசயங்கள் நிறைஞ்சதுதான் கடல். அழகான, அமைதியான, ஆபத்தான இந்த பிரம்மாண்டத்தை பத்தி தான் சில தகவல்களை இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Welcome to Crane Times.
Information is wealth.
கடலின் தோற்றம். கடல் உருவானதை பத்தி ரெண்டு தியரி இருக்கு. அதுல ஒன்னு, பூமி உருவாகும் போதே வாயு வடிவத்துல தண்ணி பூமியில இருந்திருக்கு. 450 மில்லியன் வருஷத்துக்கு முன்னால பூமி வெறும் பாறை குழம்பா இருக்கும் போதே நீராவி வடிவத்துல பூமியில தண்ணி இருந்திருக்கு. பூமி குளிர ஆரம்பிச்சு 212 டிகிரி செல்சியஸுக்கு கீழே வரும்போது நீராவி மேகங்களா மாறி பல மில்லியன் வருஷத்துக்கு மழையா பொழிஞ்சுது. அந்த மழை மூலமா தான் இந்த கடல் உருவானதா சொல்றாங்க. இன்னொரு தேரி, வால் நட்சத்திரம் இல்லைன்னா சிறுகோள் ஒண்ணு நிறைய தண்ணியோட பூமி மேல வந்து மோதி இருக்கு. அப்படி பூமியோட மோதும் போது பூமியோட ஈர்ப்பு சக்தியால தண்ணி வெளியேற முடியாம கடலா ஃபார்ம் ஆகி இருக்கலாம்னு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் கடல் பூமிக்கு வரம்தான். பூமியோட மேல்பரப்புல 36.1 கோடி சதுர கிலோமீட்டர் அளவுக்கு கடல் பரவி இருக்கு. இவ்வளவு பெரிய கடல்ல மனிதன் வெறும் 5% தான் ஆராய்ஞ்சி தெரிஞ்சு வச்சிருக்கான். அந்த 5%லயே 7,40,000 உயிர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது இல்லாம மொத்த கடல்ல 2 கோடி உயிர்களுக்கு மேல இருக்கலாம்னு கணிச்சிருக்காங்க. இந்த பூமி பந்தில் உள்ள மொத்த உயிரினங்கள்ல 6% தான் தரைப்பகுதியில நிலத்துல வாழுது. மீதி 94% கடல்ல தான் வாழுது. மனித இனம் கூட கடல்ல தான் வந்திருக்கு. பூமி குளிர்ந்த பிறகு கடல் தண்ணியோட வினை புரிதலால ஒரு செல் உயிரினம் முதல்ல உருவாச்சு. அந்த ஒரு செல் உயிரி கடல் பாசி செடி கொடின்னு உருவாகி அது மீனா பரிணாமம் அடைஞ்சு வளர்ந்தது. அதுக்கப்புறம் முதுகெலும்புள்ள பெரிய உயிரினமா பரிணமிச்சது. அந்த உயிரினம் கடல்ல இருந்து வெளியில வந்து அதோட துடுப்பை கை கால்களா மாத்தி ஊர்வன உயிரினங்களா மாறுனுச்சு. அதுக்கப்புறம் அந்த உயிரினங்கள் பல கிளை இனங்களா பிரிஞ்சு பாலூட்டி இனங்கள் உருவானது. அந்த பாலூட்டி இனங்கள்ல ஒண்ணுதான் மனிதனோட மூதாதையான குரங்கு. இப்படி நம்ம உருவாகித்தான் இந்த கடலையும் நிலத்தையும் வளிமண்டலத்தையும் சேர்த்து கெடுத்துக்கிட்டு இருக்கோம். பூமியில இருக்கிற மொத்த தண்ணியில 96.5% கடல்ல தான் இருக்கு. 133 கோடி கியூபிக் கிலோமீட்டர்ஸ். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர்னு சதுரமான பெட்டியில கடல் தண்ணியை நிரப்பினா 133 கோடி பெட்டியில கடல் தண்ணியை நிரப்ப முடியும். பூமியில இருக்கிற மொத்த தண்ணியில 97.5% உப்பு தண்ணி தான். நல்ல தண்ணி 2.5% தான் இருக்கு. அந்த 2.5% நல்ல தண்ணியிலையும் 68.9% பனிக்கட்டியா துருவ பகுதிகளில் இருக்கு. மீதம் இருக்கிற 30.8% நிலத்தடி நீரா இருக்கு. மனிதன் பயன்பாட்டுக்கு 0.3% தான் பயன்படுத்தப்படுது. கடல் தண்ணி நீராவி, மேகம், மழைன்னு சுழற்சியிலே இருக்கிறதுனால தான் உயிர்களுக்கு ஆதாரமான நல்ல தண்ணி கிடைக்குது.
கடல்ல ஆன்டிமனி, கோபால்ட், லித்தியம், மேங்கனீசு இந்த மாதிரி 50க்கும் மேல தனிமங்கள் இருக்கு. கடல் தண்ணியில் இருக்கிற உப்பை பிரிச்சு நிலப்பகுதியில் கொட்டுனா 40 மாடி உயரத்துக்கு மொத்த உலகமும் மூழ்கி இருக்கும். அவ்வளவு உப்பு கடல்ல இருக்கு. இவ்வளவு உப்பும் கடலுக்கு எப்படி வந்து சேர்ந்திருக்கும்? எல்லாமே நிலப்பகுதிகளில் பாறைகள்ல இருந்த உப்பு தான். மழை பெஞ்சி பாறைகளோட வினை புரிஞ்சு உப்பு கரைசலா ஆத்து மூலமா கடல்ல போய் சேர்ந்திருக்கு. நிலவுல தரையிறங்கி செவ்வாய் கிரகத்துக்கு போக முயற்சி பண்ற மனிதனால கைக்கு எட்டுற தூரத்துல இருக்கிற கடலை முழுசா ஆராய்ஞ்சு பார்க்க முடியல. வெறும் 5% தான் தெரிஞ்சு வச்சிருக்கோம். கடல்ல என்னென்ன இருக்கு, கடல் அடி நிலப்பரப்பு எப்படி இருக்கு, அதுல வாழ்ற உயிரினங்கள் என்னென்ன, இப்படி எதுவுமே முழுசா நாம தெரிஞ்சுக்கல. மனித கண்ணிலேயே படாத உயிரினங்களும் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் மனித காலடி கூட பட முடியாத இடங்கள்லையும் மனிதனால உருவாக்கப்பட்ட அழிவு ஆயுதமான பிளாஸ்டிக் போய் சேர்ந்துருச்சு. உலகத்திலேயே ஆழமான மரியானா ட்ரெஞ்சில கூட பிளாஸ்டிக்கை பார்த்திருக்காங்க. மனிதனை விட்டு விலகி வாழக்கூடிய உயிரினங்களும் அதனால பாதிக்கப்படுது. கடல் தரைப்பகுதி முழுக்க நகர்ந்துகிட்டே தான் இருக்கு. கடல் பகுதியும் நிலப்பகுதியும் சேர்ந்த மாதிரி டெக்டானிக் தகடுகள் இருக்கு. இது நகர்றதுனால கடல்லையும் தரையிலையும் நிறைய மாற்றங்கள் உருவாகும். இந்த டெக்டானிக் தகடுகள் நகர்றதுனால மேக்மான்னு சொல்லப்படுற எரிமலை குழம்பு கடல்ல வெளிப்படும். அப்படி அது வெளிப்படும் போது அது கடலோட தட்பவெட்ப சூழ்நிலையில ஏகப்பட்ட மாற்றங்களை உருவாக்குது. இந்த மாற்றம் நிறைய உயிர்களோட வளர்ச்சிக்கு உதவுது. அதே மாதிரி மேக்மால உள்ள தாதுக்கள் கடல் தண்ணியோட வினைபுரிஞ்சு கடல் பாசி, பவளப்பாறை, செடி கொடிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். கடல்ல ஏற்படுற எரிமலை வெடிப்பால புதுசா தீவுகள் உருவாக கூட வாய்ப்பு இருக்கு. ஓதம். கடல் நீர்மட்டம் தினமும் உயர்ந்து குறையும். இதுக்கு பேரு ஓதம். இந்த ஓதம் நிறைய காரணங்களால நடக்குது. நிலாவோட ஈர்ப்பு சக்தியால அதிக அளவுலையும், சூரியனோட ஈர்ப்பு சக்தி பூமியோட சுழற்சியால சின்ன அளவுலையும் இந்த ஓதம் உருவாக்கப்படுது. கடல் அலைகள் இது காத்தோட சக்தியால உருவாகுது. ஆழம் குறைவான இடத்துல தண்ணி காத்தால தள்ளப்படுது. இது கடற்கரை ஓரத்துல பெரிய அலைகளை உருவாக்குது. துருவ பகுதிகளில் கடல் மேற்பரப்பு உறைஞ்சி காணப்படுற மாதிரி ஒரு காலகட்டத்தில் மொத்த கடலும் உறைஞ்சி காணப்பட்டது. இதுதான் ஐசேஜ் காலகட்டம். அப்போ பூமியோட நிலப்பகுதிகளில் 3ல 1 பங்கு உறைபனியால மூடப்பட்டு இருந்தது. இதனால உலக கடல் மட்டம் இப்போ இருக்கிறத விட 400 அடி குறைவா இருந்திருக்கு. இதே மாதிரி வார்ம் ஸ்பெல்னு சொல்லப்படுற வெப்பமான காலகட்டத்தில், அதாவது இன்னையிலேருந்து 1,25,000 வருஷத்துக்கு முன்னால கடல் நீர்மட்டம் இப்போ இருக்கிறத விட 18 அடி அதிகமான உயரம் இருந்திருக்கு. அடர்த்தி. கடல் நீரோட மேற்பரப்பு வெப்பம் அதிகரிக்கும் போது அந்த வெப்பத்தை உள்வாங்கி கிரகிச்சிக்கும். இதனால கடல் நீரோட அடர்த்தி குறைஞ்சி விரிவடையும். இதன் மூலமா கடல் மட்டம் உயரும். கடல் அரிப்பு கடலோட எக்கோ சிஸ்டத்திலையும் இது பாதிப்புகளை உருவாக்கும். உயிரினங்கள். பூமி பந்து முழுக்க 87 லட்சம் வகையான உயிரினங்கள் வாழுது. அதுல 3ல 1 பங்கு, அதாவது 22 லட்சம் வகையான உயிரினங்கள் கடல்ல வாழுது. நிலத்துல வாழக்கூடிய பெரும்பாலான உயிரினங்கள் கடலிலிருந்து பரிணாமம் அடைஞ்சு வந்ததுதான். அதே மாதிரி கால ஓட்டத்துல தரைவாழ் உயிரினங்களும் கடலை நோக்கி போயிருக்கு. உதாரணமா திமிங்கலம் தரையிலேருந்து போனதுதான். திமிங்கலத்தை பத்தி ஒரு முழு வீடியோ நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு.
கடல் நீரோட்டம். கடல் மேற்பரப்புலையும் ஆழத்திலையும் 6 மாதிரி நீரோட்டங்கள் இருக்கு. இந்த நீரோட்டத்துல 2 வகை இருக்கு. வெப்ப நீரோட்டம், குளிர் நீரோட்டம். வெப்ப நீரோட்டம்னா அது அச்சரேகையில உருவாகி துருவ பகுதிகளை நோக்கி ஓடும். குளிர் நீரோட்டம்னா மேல் அச்சரேகையில உருவாகி பூமத்திய ரேகையை நோக்கி ஓடும். நீரோட்டங்கள் காத்து, நீரோட அடர்த்தி, உப்போட அடர்த்தி, நிலாவோட ஈர்ப்பு சக்தியாலையும் தீர்மானிக்கப்படுது. கடல் மேற்பரப்புல உருவாகிற நீரோட்டங்கள் பெரும்பாலும் காத்த சார்ந்து தான் இருக்கும். வட அரை கோளத்துல கடிகார திசையிலையும் தென்னரை கோளத்துல கடிகார திசைக்கு எதிர் திசையிலையும் சுத்தும். இந்த மேற்புற நீரோட்டம் கடல் மட்டத்திலிருந்து 1300 அடி ஆழம் வரைக்கும் இருக்கும். வானிலையை தீர்மானிக்கிறதுல இந்த நீரோட்டங்கள் முக்கிய பங்கு வகிக்குது. ஆழ்கடல் நீரோட்டம். கடல் அடித்தரையோட அமைப்பு பொறுத்து ஆழ்கடல் நீரோட்டம் மாறுபடும். இந்த நீரோட்டங்கள் பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு பாயும். ஆழ்கடல். கடல் மேற்பரப்பிலிருந்து 1000 அடி வரைக்கும் தான் சூரிய ஒளி போக முடியும். அதுக்கு மேல கடல் நீரோட அடர்த்தி சூரிய ஒளியை அனுமதிக்காது. கீழே தனி உலகமே இருக்கு. ஆச்சரியம் தரக்கூடிய பல வகையான உயிரினங்கள் இருக்கு. வடக்கு பசிபிக் கடல்ல உள்ள ஆழமான மரியானா ட்ரென்ச்சோட தரைப்பகுதியில கூட சில வகையான அரிய உயிரினங்கள் தென்பட்டிருக்கு. இதோட ஆழம் தோராயமா 11,000 மீட்டர். உலகத்திலேயே உயரமான புர்ஜ் கலிஃபா கட்டடத்தை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வச்சா 13 கட்டடத்தை அடுக்க முடியும். அந்த அளவுக்கு ஆழம். கிட்டத்தட்ட 36,000 அடி. இது 3 பாகமா பிரிஞ்சு இருக்கு. இதோட அகலம் 6 கிலோமீட்டர். இதோட நீளம் 48 கிலோமீட்டர். இந்த இடத்துக்கு குறைவான அளவுக்கு தான் மனிதர்கள் போயிருக்காங்க. ஹாலிவுட் டைரக்டர் ஜேம்ஸ் கேமரூன் ஒரு படத்துக்காக சோதனை முயற்சியா போயிருக்கார். இதே மாதிரி சில பேர் போயிருக்காங்க. விஞ்ஞானிகள் இந்த இடத்துக்கு போக முயற்சி பண்ணது இல்லை. ஏன்னா அதுல உள்ள ஆபத்து என்னன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அழுத்தம். கடல் மேல் மட்டத்திலிருந்து கீழே போக போக ஒவ்வொரு 10 மீட்டருக்கும் ஒரு மடங்கு அழுத்தம் அதிகரிக்கும். மரியானா ட்ரென்ச்சோட அடிப்பகுதியில ஒவ்வொரு சதுர இன்ச்சுக்கும் 8 டன் அளவுக்கு அழுத்தம் இருக்கும். அதாவது உங்களை படுக்க வச்சு உங்க உடம்புல ஒவ்வொரு இன்ச்லையும் ரெண்டு ரெண்டு யானையை வச்சா எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்குமோ அதே அளவுக்கு அழுத்தத்தை அந்த அடிப்பகுதியில உணர முடியும். டைட்டானிக் கப்பல் வட அட்லாண்டிக் கடலோட அடியில
12,500 அடி ஆழத்துல இருக்கு.
அந்த இடத்துல ஒரு சதுர இன்ச்சுக்கு 15,000 PSI அழுத்தம் இருக்கும். ஒரு லாரி டயர்ல 100 PSI அளவுக்கு தான் காத்து இருக்கும். அந்த டயர் வெடிக்கும் போது டயருக்கு உள்ள உள்ள காத்து வெளிக்காத்துக்கு வெடிச்சு வருது. 100 PSI அழுத்தமே ஒரு மனிதனை 10 அடி தூரத்துக்கு தூக்கி அடிக்கிற அளவுக்கு சக்தியை வெளிப்படுத்துது. டைட்டானிக் கப்பலை பார்க்க போன 5 பேர் டைட்டன் நீர்மூழ்கியில போனாங்க. அந்த சப்மெர்சிபிள் 3800 மீட்டர் ஆழத்துல விபத்துக்கு உள்ளானுச்சு. அந்த இடத்துல 15,000 PSI அளவுக்கு அழுத்தம் இருந்திருக்கும். அவ்வளவு அழுத்தமும் நீர்மூழ்கிக்குள்ள இருந்த ஒரு PSI அழுத்தத்தை சமன் செய்யறதுக்காக நாலா பக்கத்துல இருந்து உள்ள போயிருக்கும். இதுதான் இம்ப்ளோட். இது ஒரு செகண்டுக்கும் கீழே நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு மனிதனுக்கு வலி ஏற்பட்டா அந்த வலியை உணர மணிக்கு 563 கிலோமீட்டர் வேகத்துல தகவல்கள் மூளைக்கு போகும். ஆனா இந்த டைட்டன் விபத்து நடக்கும்போது மணிக்கு 2414 கிலோமீட்டர் வேகத்துல இம்ப்ளோட் ஆயிருக்கு. அதனால அதுல இருந்த மனிதர்களுக்கு வலி சிக்னல் மூளைக்கு போறதுக்கு முன்னாலேயே உடல் முழுக்க நசுங்கி சிதறடிக்கப்பட்டிருக்கும். அவங்களோட எலும்பு கூட நொறுங்கி போயிருக்கும். உண்மையிலேயே கொஞ்சம் கூட வலி இல்லாத மரணம் இதுதான்.
கடல்ல நம்மால பிரஷர் சூட் இல்லாம 10 மீட்டருக்கு மேல போக முடியாது. நெஞ்சு அழுத்தி மூச்சு முட்டிடும். பிரஷர் சூட் போட்டு 40 மீட்டர் வரைக்கும் போக முடியும். ஆனா சோதனை முயற்சியா ஆஸ்திரியாவை சேர்ந்த ஹெர்பர்ட்னு ஒருத்தர் சூட் இல்லாம 253 மீட்டர் வரைக்கும் போயிருக்காரு. அவர் வெளியில வரும்போது அவருடைய உடம்புல பல மாற்றங்கள் இருந்தது. அவர் டீகம்ப்ரஷன் நோயால பாதிக்கப்பட்டார். இதே மாதிரி ஒரு பிரெஞ்சு கம்பெனி ஒண்ணு மனிதனை பிரஷர் சூட்டோட டைவ் பண்ண வச்சாங்க. அவர் போன ஆழம் 701 மீட்டர். நீர்மூழ்கி கப்பல்களே 400ல 500 மீட்டர் வரைக்கும் தான் போகும். 2014 செயற்கைக்கோள் மூலமா கண்காணிக்கப்பட்ட 8 பீகிரி வேல் சேர்ந்து கூட்டமா 2994 மீட்டர் ஆழம் போனதா பதிவு செய்யப்பட்டது. இதுதான் ஒரு பாலூட்டி கடலுக்குள்ள போன அதிகபட்ச ஆழமா கருதப்படுது. கடல் மாசு. மனித நாகரிக வளர்ச்சியால நிலம், நிலத்தடி நீர், காத்து, இது மட்டும் இல்லாம கடல் அதிகமான அளவுக்கு பாதிக்கப்படுது. மனிதனோட கடைசி குப்பை கிடங்கா கடல் மாறிக்கிட்டு வருது. கடல் மாசால கடல் உணவு சங்கிலியில பெரிய பாதிப்பு உண்டாகுது. மிதக்கக்கூடிய சின்ன வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் திமிங்கல மாதிரி பெரிய உயிரினங்கள் மீனை சாப்பிடும்போது உணவோட சேர்ந்து பிளாஸ்டிக்கையும் சேர்த்து சாப்பிடுது. மக்காத பிளாஸ்டிக் நாளடைவுல சின்ன சின்ன மைக்ரோ பிளாஸ்டிக்கா சிதைஞ்சு கடல் உயிரினங்கள் சுவாசிக்கும் போது உள்ள இழுக்கப்படுது. கடல்ல கலக்கக்கூடிய ரசாயனம், பூச்சிக்கொல்லி, ஆயில் மாதிரி மாசுக்களால கடல்வாழ் உயிரினங்களோட உணவு சங்கிலியிலையும் பாதிப்பை உண்டாக்குது. கடல் தண்ணியில கலக்கிற மாசால உயிரினங்களோட இனப்பெருக்கமும் பாதிக்கப்படுது. மனிதனோட சுயநலத்துக்காக இருக்கிற ஒரே ஒரு பூமியோட ஒரே ஒரு இதயமான கடல் சீரழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இவ்வளவுதான் இந்த வீடியோ. வேறொரு வீடியோல வேறொரு இன்ஃபர்மேஷனோட வரேன். நன்றி.